இந்திய சுதந்திரத்துக்கு பாடுபட்டிருக்கிறார்கள். யாருக்கும் தெரியல, யாரும் சொல்லி கொடுக்கல, யாரும் வரலாற்றுல பதிவு பண்ணல. யாரோ ஒருத்தர் தேடி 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 அங்கங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாடக நடிகர்கள் நான் ஒரு ஆள் தான் இந்த வரலாறுகள்லாம் தேடி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அப்படிப்பட்ட அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும் திருமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கா? எங்க இருக்கு? மதுரை பக்கத்துல இருக்கு திருமங்கலம். திருமங்கலத்துல இருந்து ஒரு அரமனை கோழி முட்டை புறப்பட்டுச்சு தெரியுமா உங்களுக்கு? ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால. ஞாபகத்துக்கு வரல. ஆமா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவன வட்டம் மடப்புரம் பத்திரகாளி கோயிலுக்கு வந்துச்சு அந்த கோழி முட்டை, தெரியுமா இல்லையா? இன்னமும் தெரியலையா? அட, திருமங்கலத்துல இருந்து நிகிதான்னு ஒரு பொம்பளை வந்தாலங்க, சுத்தமா விளக்கமா சொல்லணும் உங்களுக்கெல்லாம். கோடு போட்டா ரோடு போட வேண்டாம். திருமங்கலத்துல இருந்து நிகிதான அரமண கோழி முட்டை சிவகங்கை மாவட்டம் திருப்புவன வட்டம் மடப்புரம் பத்திரகாளி கோயிலுக்கு வந்தாலே அங்கே அம்மிக்கல்லா இருந்த நம்ம தம்பி அஜித்குமார் மேல மோதி அம்மிக்கல் தூள் தூளா போச்சு. ஆனா கோழி முட்டை பத்திரமா தப்பிச்சு போயிருச்சே. இன்னைக்கு வரைக்கும் நீதி இல்லையே. தனி ஆணையமே அமைச்சும் இன்னைக்கு வரைக்கும் ஒண்ணும் இல்லை. என்னங்கய்யா? ம், ஆமா, அப்படிதான் இருக்கு நாடு. இங்க நேர்மையா இருக்க முடியாது. நேர்மையா இருந்தா பொழைக்க தெரியாதவேங்கிறான். அயோக்கியத்தனை அம்புட்டும் பண்ற வந்தேன் புத்திசாலின்னு பேர் வாங்குறேன். என்னத்தை சொல்றது? எனக்கு எல்லாம் புத்தி நிறைய சொல்றாங்க. ஏன் இப்படி பேசுற? வளைவு நெளிவு சுழிவா போக வேண்டியதானே. ஆமா, எல்லாரும் புறம் பேசுறதுலே குறியா இருக்க. நேர்மையா யாருமே இல்லைன்னா யார் தான் சொல்றது இந்த மக்களுக்கு? யார் தான் சொல்லுவா? எவ்வளவு அவமானம் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு கதைகள் நமக்குள்ள மறைக்கப்பட்டிருக்கு. அப்படி அந்த திருமங்கலத்துல பிறந்தவர் தான் ராஜ நடிகர் ஐயா விஸ்வநாததாஸ். முருகனா நடிக்கிறவர் விஸ்வநாததாஸ் தியாகி. அவர் மேடையில முருகனா நின்னுக்கிட்டு வெள்ளைக்காரனை எதிர்த்து பிரச்சாரம் பண்றாரு. வெள்ளை கொக்கு மல்லாக்க பறக்குது, அந்நிய தேசத்தை அண்டங்காக்கா நம்ம நாட்டை அட ஆடு ஆண்டு கொண்டு அடிமைப்படுத்த வந்துருச்சுன்னு பாடியிருக்கார். ஊரா ஊரான் தோட்டத்துல ஒருத்தன் போட்டான் வெள்ளரிக்கா காசுக்கு ரெண்டா விற்க சொல்லி காகிதம் போட்டானா வெள்ளைக்காரன்னு பாடுறாரு. வெள்ளைக்கார அரசாங்கம் அவரை கைது பண்ண மேடைக்கு ஆள் அனுப்பிருச்சு. மேடையில நிக்கிறாரு முருகனா ஐயா விஸ்வநாததாஸ். விஸ்வநாததாசை கைது பண்ணணும் மேடையில வந்து சொல்றான், யார் இங்க விஸ்வநாததாஸ் கைது பண்ணணும்னு. அவர் சொன்னார், நான் இப்ப முருகன் என்னை தொட முடியாது போடான்ட்டார். திரும்ப நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிமன்றத்துல போய் அவர் முருகனா நிக்கிறாரான்னு தொடக்கூடாதுன்னு மிரட்டுறான் எங்களையேன்னு. கொஞ்சம் பயப்படுவான்ல. அப்ப அவன் என்ன செஞ்சான், உடனே உத்தரவை மாத்தி எழுதுறான். முருகனாக நடிக்கும் ஐயா விஸ்வநாததாசருக்கு கைது பண்ணணும்னு உத்தரவு கொடுக்குறேன். அப்படி கைது பண்ணாங்க. அறிவியல் சிறந்த பெரியோர்களே, உலக அரசியல்லாம் எல்லாரும் பேசுவோம், என்னென்னமோ நடக்குது நாட்டுல, எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இந்த நாட்டுக்காக அந்த நாடக நடிகர் ஐயா விஸ்வநாததாஸ் எத்தனை முறை சிறைக்கு போயிருப்பார் நினைச்சு பாருங்க. இருபத்தி ஒன்பது முறை சிறையில் அடைக்கப்பட்டார் இந்த நாட்டுக்காக நாடக கலைஞர் விஸ்வநாததாஸ். அவரை பத்தி யாருக்கும் தெரியல. ஆனா இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மொழிக்கும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவனுக்கெல்லாம் தூக்கி கொண்டாடுறான். நியாயமா நினைச்சு பாருங்க, எதுக்கு அடிமையா இருக்கணும்னு பாருங்க. அவர் ஒருத்தர், இன்னொருத்தர் யார் தெரியுமா? திருச்சி மாநகரம் உறையூரில் பிறந்த ஐயா ஹார்மோனிய கலையரசு ஐயா காதர் பாட்ஷா.
காதர் பாட்சா ஹார்மோனியம் பாடுறவர், ஹார்மோனியம் வாசிக்கிறவர், அவரும் நாடகத்தின் வாயிலாக பிரச்சாரம் செய்கிறார் வெள்ளக்காரனை எதிர்த்து. அவர் மேல ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்தில் அவருக்கு தூக்கு தண்டனை விதிச்சிட்டான் வெள்ளக்கார அரசாங்கம். தூக்கு தண்டனையில தூக்கு மேடைக்கு கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. தூக்கு மேடையில கடைசி ஆசை என்னன்னு கேட்கிற வழக்கம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அப்படி விஸ்வநாத தாஸ் கேட்ட அவரு போல இவர்கிட்டையும் கேட்கிறாங்க, ஐயா இவரை கேட்கிறாங்க, காதர் பாட்சா ஐயாவை தூக்கு தண்டனை கொடுக்க போற போது உன்னுடைய கடைசி ஆசை என்னன்னு. அவர் சொன்னார், எனக்கு என்ன ஆசை இருக்கு, இந்த மண்ணையும் மன்னனையும் மக்களையும் விட இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறதானே என்னுடைய ஆசையே, இதுல என்ன கடைசி ஆசை, வேணா இந்த ஹார்மோனிய பொட்டியை கொடுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் வாசிச்சுட்டு வர்றேன், தூக்குல போடலாம்னார். உடனே ஹார்மோனிய பொட்டி கொடுக்கப்படுது. தூக்கு மேடையில உட்கார்ந்து வாசிக்கிறாரு காதர் பாட்சா என்ற இஸ்லாமியன். முருகன் மேல பாட்டு பாடுறாரு, முருகன் பாட்டு, சுருளிமலை வேளா உன்னை தோற்கடித்தேன் சுப்பிரமணிய பாலா என்று பாடுறாரு. பாட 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 சிறையில இருந்த சிறைத்துறை அதிகாரிகள் மகுடிக்கு மயங்கின பாம்பு போலே மயங்கி இருந்து விட்டார்கள். பாட்டு முடியும் போது நேரம் கடந்துருச்சு, தூக்குல போட முடியல. திரும்ப கூட்டிக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க. நீதிபதி கேட்கிறாரு, ஏயா தூக்குல போடலைன்னு. இல்ல, அவர் கடைசி ஆசையை கேட்டா ஹார்மோனிய பெட்டாரு கேட்டாரு, கொடுத்தோம். ஹார்மோனிய பெட்டி வச்சு ஒரு பாட்டு பாடினாரு, அதை கேட்டுக்கிட்டே நாங்களும் மெய் மறந்து இருந்துட்டா நேரம் போனது தெரியலேன்னாங்க. என்னடா அது, தூக்கு தண்டனை நிறைவேற்றாம அவர் பாட்டை கேட்டு மெய் மறக்கிற அளவுக்கு அப்படி பாட்டு பாட சொல்லுன்னாரு நீதிபதி. நீதிபதி முன்னால நீதிமன்றத்துல அதே பாட்டை பாடுறாரு. வெள்ளக்காரன் நீதிபதி எழுதுறாரு பாருங்க தீர்மானம், இவர் குற்றமற்றவர், இவருக்கு முருகன் அருள் இருக்கு, அதனால இவருக்கு தூக்கு தண்டனை ரத்து என்ற தீர்ப்பு எழுதிய வரலாறு இந்த நாட்டுல உண்டு. ஆனா சொல்லி கொடுக்கல நம்ம பிள்ளைகளுக்கு. சொல்லி கொடுத்திருக்கணுமா வேண்டாமா? அப்ப எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாட்டில் உள்ளவர்கள். இதெல்லாம் சொன்னா நம்ம பொல்லாத, நமக்கு தேவையில்லை, பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும். அதனால எத்தனையோ வரலாறுகள் இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அத்தனையும் நம்ம நாட்டில் மறைக்கப்பட்டு கொண்டு ஒன்னு ரெண்டு இல்ல, ஒன்னு ரெண்டு இல்ல, இன்னமும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஒன்னா சொல்லுவோம். ஆகினால் இப்படி எடுப்பு என்று சொன்னால் அதற்கு எதிர்ப்பு தேவை. ஏற்ற பாவை செய்கிறார்களா கலாச்சேவை என்று பற்றற்று கவனிப்போம். நாராயண நமக. ஆலோலம் சோ, என்ன அற்புதமான கானம் ஆலோலம் சோ. அவன் சாட்டை நம்ம பம்பரம் சுழட்டுகிறான், சுழண்டு கொண்டே இருக்கிறோம். ஒன்றை வைங்க பாப்போம். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா.
ஆட்டிவிட்டால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, ஆசை
ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. நீ நடத்தும் நாடகத்தில் நானும் ஒன்று, என் நினைவில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு.
நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நினைவில் கூட ராகம் உண்டு.
பகைவர்களை நானும் வெல்வேன் அறிவினாலே,
பகைவர்களை நான் அறிவேன் நாடே.
ஆனா நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே. நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே.
ஆற்றிவிட்டால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா.
ஆசையெனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா. பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டான், அந்த பார்த்தனவள் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டான், அந்த பாட்டனவள் உன்னிடத்தில் கீதை கேட்டான்.
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்?
நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்?
நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன்.
ஆற்றிவிட்டால் யாரொருவர்
ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும்
ஆசை என்னும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா.
கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன்.
கடலளவே இருந்தாலும் தயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் மயங்க மாட்டேன்.
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா,
உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா.
இதை உணர்ந்து கொண்டேன் துன்பம் எல்லாம் விலகும் கண்ணா. உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
ஆற்றிவிட்டால் யாரொருவன் ஆடாதாரே
ஆடாதாரே கண்ணா, ஆசை எனும் தொட்டிலிலே ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா, ஆடாதாரே கண்ணா. நன்றி நன்றி நன்றி. இப்படியாக நாட்டில் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஒருத்தர் தமிழ் மீது மொழி மீது பற்று. பாரதி படிச்சது மாதிரி எல்லா மொழியும் படிச்சுட்டு தானே சொன்னார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதன். அதுபோல ஒருத்தர் மொழி எல்லாம் தேடி படிக்கிறார். தமிழ், ஆங்கிலம், கன்னடம், மலையாளம், துளு, தெலுங்கு, என்னென்ன இருக்கோ இந்த உலகத்துல அவரால் முடிஞ்ச முறைக்கும் படிச்சிருவோம். எந்த மொழியில என்னென்ன வளமை இருக்கு, செறிவு இருக்கு, அதனுடைய இலக்கணம் என்ன, அப்படி பண்பாடு என்னன்னு படிச்சுக்கலாம்னு படிக்கிறார். வீட்டில் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்காரு. வீட்டுக்காரம்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. ஏயா வேற பொழப்புக்கு போறதே இல்லையா, இப்படியே படிச்சுக்கிட்டே இருந்தா சோத்துக்கு என்ன செய்யறது, ஆமா புள்ள ஊட்டி வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறமே, ஏதாவது வேலை பார்க்கப்படாதான்னு கேட்கறா அந்த அம்மா. அப்ப சொன்னாரு, அப்படிலாம் பேசாத, மொழி ரொம்ப முக்கியம், மொழியை இழந்துட்டோம்னா இனத்தை இழந்துருவோம், இனத்தை இழந்துட்டா சொந்த நாட்டிலே அகதிகளா வாழ நேரிடும். பாத்தீங்களா, ஒரு நாலு நாளைக்கு முன்னால, ஒரு வாரம் இருக்குமா, சென்னையிலே ஒரு பகுதியிலே ஒரு டெல்லி இந்திக்காரன் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் மாடிப்படியில ஏறி போறோம்னு தடுமாறி விழுந்து செத்து போனேன். ஒன்றும் விபத்து தான் அது, இது யாரும் கொலை செய்யல, ஒன்றும் பண்ணல, விழுந்து இறந்து போனார். விழுந்து இறந்தவரை மருத்துவமனை கொண்டு போய் உடற்கூராய்வு நடக்குது. இதுக்கிடையில எதனால நடந்துச்சு காட்டுன்னு இந்திக்காரன் போராட ஆரம்பிச்சிட்டான். இந்திக்காரன் போராடினா எத்தனை பேர், ஒன்னு ரெண்டு பேர்ல ஆயிரம் பேர் சேர்ந்துட்டேன். ஆயிரம் பேர் சென்னையில இந்திக்காரர்கள் போராடி தடுக்க போன நூறு காவலரையும் கல்லை விட்டு அடிச்சு மண்டையை உடச்சு விட்டேன். ஒரு வயலும் தடுக்க முடியல. எப்படி நிலைமை இருக்கு பாருங்க. என்ன நடக்கும், ஒரு ஊரா நடந்துகிட்டு இருக்கு, நிறைய நடக்கும். அப்ப எப்படி மாறிக்கிட்டு இருக்கோம் பாத்தீங்களா? இப்ப இவர் சொன்னாரு, அப்படிலாம் இருக்கக்கூடாது, மொழி பற்று வேண்டுமான்னு கேட்டுட்டு அந்த அம்மா சொன்னா, வேலை மெனக்கட்டி இதே படிங்க, இதே படிச்சு என்ன ஆக போகுது, இல்ல நீங்க படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்ட்டான். படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னு அவருக்கு கோவம் வராதவருக்கு கோவம் வந்துருச்சு. உன் வாழ்க்கை, உன்னோட வாழ்ந்த வாழ்க்கை வீணா போச்சு, இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன்னு வேற ஊருக்கு போயிட்டார். வேற ஊருக்கு போய் ஊர்ல இருந்து வேற நாட்டுக்கு போய் அங்க தங்கி இருக்கிறாரு. பல ஆண்டுகள் அந்த நாட்டுல தங்கி இருக்கிறாரு. அங்க உள்ள மொழிகள்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. இவருக்கு எல்லா மொழியும் தெரியுங்கிறது அங்க பரவலா தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கிற நேரத்துல அங்க உள்ள நாட்டோட அரசாங்க கருவூலத்துல ஒரு பெரிய கொள்ளை சம்பவம் நடக்குது. திருட்டு. கூட்டமா ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து திருடிக்கிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க. தப்பிச்சு போனா காவல்துறைக்கு ஒரே தலைவலி, திருட கண்டுபிடிக்கணும்ல. தடயத்தை தேடினா ஒண்ணு கூட சிக்கலை, அவ்வளவு நேர்த்தியா தப்பிச்சிருக்கிறாங்க. ஆனாலும் திருட வந்தவன் இல்ல ஒருத்தன் பெரிய தப்பு பண்ணிவிட்டான். வந்தவன் சும்மா வராம ஒரு நாயை கூட்டிட்டு வந்திருப்பான் போல. திருடிக்கிட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு ஓடும் போது எல்லாத்தையும் அள்ளிட்டு போனவன் நாயை கூட்டிட்டு போகாம விட்டுட்டு போயிட்டான். இப்ப நாய் காவல்துறையில சிக்கிருச்சு. நாயை வச்சு துப்பு தொலக்கணும். காவல்துறை நாய் வளர்த்திருந்தா மோப்ப சக்தியை வச்சு கண்டுபிடிப்பாங்க. இது அவங்க விட்டுட்டு போன நாயை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப எப்படி கண்டுபிடிக்கணும்னா, தமிழர்கள் நாய் வளர்த்திருந்தா தமிழ்ல கூப்பிட்டா வந்துடும், இந்திக்கார நாய் வளர்த்தா இந்தியில கூப்பிட்டா வந்துடும். அது மாதிரி எந்தெந்த மொழிக்காரர்கள் எந்த பிராணியை வளர்க்கிறார்களோ அந்த மொழி அந்த விலங்குகளுக்கு பரிச்சயமாகும். இது யதார்த்தம். இப்ப எல்லா மொழியும் படிச்ச ஒருத்தர் அங்க இருக்காரா, அவரை கூட்டிட்டு வந்து இந்த நாய் எந்த மொழிக்காரன் வளர்த்திருக்கான்னு கண்டுபிடிக்கணும், கூப்பிடுங்க ஐயா அப்படின்னா அவர் ஒவ்வொரு மொழியா சொல்லி கூப்பிட்டாரு. கடைசியா ஒரு மொழியை சொல்லி கூப்பிடும்போது நாய் திரும்பி பார்க்குது, வாலாட்டுது, கிட்ட வந்துருச்சு. அந்த மொழியிலேயே அந்த நாய்கிட்ட பேசி நாயை அரவணைச்சிட்டாரு. இப்ப காவல்துறைக்கு இருந்த சிக்கல் தீர்ந்துருச்சு. இந்த மொழிக்காரர்கள் தான் அந்த நாயை வளர்த்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அந்த நாட்டுல போய் அவங்களை கைது பண்ணி கொண்டு வந்து சிறையில் அடைச்சாச்சு.
இப்ப கண்டுபிடிக்க காரணமா இருந்தா அவருக்கு ஏதாவது உதவி செய்யணும்ல, சன்மானம் ஏதாவது கொடுக்கணும்ல, பாராட்டணும்ல. ஐயா பெரிய வழக்கை கண்டுபிடிக்கிறது நீங்க காரணமா இருந்திருக்கீங்க, உங்களுக்கு குடியுரிமை வேணுமா எங்க நாட்டுல? வேண்டாம். காசு பணம் வேணுமா? கோடி கோடியா? வேண்டாம். ஏதாவது இடம் பணம் நிலம் பணம் வேணுமா? வேண்டாம். பங்களா வீடு வாசல் வேண்டாம். என்னையா ஒண்ணுமே வேண்டாங்கிறியா? அப்படி ஒண்ணுமே வேண்டாமா? ஏதாவது விருப்பம் இருந்தா சொல்லுங்க, என் விருப்பம் ஒண்ணு இருக்கு, அதை செய்யுங்கன்னாரு. என்ன விருப்பம்? அந்த நாயை மட்டும் என்கிட்ட கொடுத்துருங்கன்னு கேட்டாரு. காவல்துறை அதிகாரிகள் என்னையா நாயை கேட்கிற, அது களவாணி பயலுக வளர்த்த நாய், அதை வாங்கிட்டு போய் நீ என்ன பண்ண போறேன்னு கேட்கறாங்க. அப்ப சொன்னார் அவரு, அப்படிலாம் தப்பா பேசாதீங்க, என் வீட்டுக்காரி நான் இதெல்லாம் படிக்கும்போது, நான் எல்லா மொழியும் கத்துக்கிறதுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் வீட்டுக்காரி கேட்டா, இதெல்லாம் படிச்சு எந்த நாய் கேட்க போகுதுன்னு கேட்டா. இப்ப இந்த நாய் கேட்டுருச்சுன்னா அந்த நாய்க்கு நான் கொண்டு போய் சொல்லணும், அதனால அந்த நாயை எனக்கிட்ட கொடுத்துருங்கன்னாரு. அறிவிற் சிறந்த பெரியோர்களே, விலங்குகளுக்கு அஞ்சறிவுன்னு சொல்றோம் நம், அது மொழி பற்றோட இருக்கு. அவரவர் வளர்த்தவங்களுக்கு நன்றி விசுவாசம். இன்னைக்கு நாய் பூரா ரொம்ப சிரமப்படுத்துது தெரியுமா உங்களுக்கு? எங்க பார்த்தா ஆளுகளை கடிச்சு பிள்ளைகளை கடிச்சு பயங்கரமான பிரச்சனை இருக்கு. அதுக்கு வேற சிக்கல் இருக்கு. அதெல்லாம் பெரிய கதையா போய்கிட்டே இருக்கு. அதுவும் தான் போய்கிட்டு இருக்கு அது. ஆமா, ஆனாலும் பாருங்க, நமக்கெல்லாம் ஆறு அறிவு இருக்கு. மொழி பற்று வேண்டும், மொழி பற்று இல்லாது இருக்கக்கூடாது. தமிழ்னா என்ன, தமிழினுடைய தாத்பரியம் என்ன, தமிழ் எப்படி உருவாகுச்சு, உலகத்துக்கே மூத்த மொழி, என்னை நன்றாக இறைவன் படைத்தன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு இறைவனுக்கு பிடித்த மொழி தமிழ். அப்படி கடவுள் இங்க சாமி ஆடுற போது கூட பாருங்க, யாராவது சமஸ்கிருதத்துல சாமி ஆடுறாங்க?
இல்லை.
தமிழ்ல தானே சாமி ஆடுது, தமிழ்ல தானே பதில் சொல்லுது, தமிழ்ல தானே கேட்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் ஏன் தமிழை மதிக்கிறது இல்லை? நம்ம எப்படி மாறிட்டோம் பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நாளைய தலைமுறைக்கு தமிழ்ல பேர் வைக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆகையினால் நீங்க பொண்ணு கொடுத்தவங்க பொண்ணு எடுத்தவங்க சந்திச்சா எப்படி கூப்பிடுறான்?
வாங்க சம்மந்தி.
வாங்க சம்மந்தி. அவரை ஆமா சம்மந்தின்னு சாப்பிட்டு போறாரு.
ஆமா.
சம்மந்தினா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன?
சம்முனா நல்லா, மந்தினா குரங்கு, வாங்க நல்ல குரங்குங்கிறான். அவரை ஆமா குரங்குன்னு சோறு தின்னுட்டு போறாரு.
ஐயய்ய,
அப்படி சொல்லக்கூடாது இல்ல. சம்முனா நல்ல, பந்தினா உறவு, வாங்க நல்ல உறவேன்னு சொல்லணும். சம்பந்தம்னு பேரு. தாமதமா வந்தா என்ன சொல்றோம்?
லேட்டு.
லேட்டு. இங்க வந்தோன்னே நிறைய பேர் லேட் ஆகிட்டே இருக்கு, லேட் ஆகிட்டே இருக்குன்னாங்க. நான் நினைச்சேன் லேட்டுன்னா என்னன்னே தெரியாம சொல்லிக்கிட்டே இருக்கோம். லேட்டுன்னா நேரம் ஆகி போச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அது இல்ல, லேட்டுன்னா செத்து போனதுன்னு அர்த்தம், போயிருச்சுன்னு அர்த்தம்.
ஐயய்ய.
லேட்டுன்னா நேரம் போயிருச்சு, அது ஒரு அர்த்தம் தான். ஆனா தாமதம்னா தான் தமிழ்ல காலதாமதம், காலம் அறிதல், நேரத்தை கடத்துறது, ஏன் நேரத்தை விரயம் பண்றீங்க, அப்படி தமிழ்ல நிறைய இருக்கு. ஆனா இந்த நாட்டுல படிச்சவன்ல இருந்து படிக்காத வரைக்கும் ஐம்பது பேர் லேட்டுங்க. எங்க போய் சொல்றது? நீங்க பட்டினத்து செட்டியார்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
ஆமா.
பாரணித்து பொய்யனவே என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்கருது. ஒன்பது கோடி சொத்து. மகன் ஒரு வார்த்தை கேட்கிறாரு, காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வலிக்கேன்னு. அந்த வினாடியே ஒன்பது கோடி சொத்தையும் தெருவுல போட்டுட்டு வீதிக்கு வந்துட்டாராம் கோவணத்தோட. அவ்வளவு பெரிய கோடீஸ்வரனுக்கு மாத்தி கட்ட கோவணம் இல்லையா? குமாஸ்தா வந்து கேட்கிறார், ஐயா சொத்தெல்லாம் என்ன பண்ணுவோம், தூக்கி தெருவுல போடுன்னு சொன்னாராம். மனசு வருமா? அவங்க அக்கா ஒருத்தி இருந்திருக்கிறா, அக்காவுக்கு கொஞ்சம் வருத்தம், சாம் தம்பி சாமியாரா போனது போனேன், சொத்துல கொஞ்சம் கொடுத்துட்டு போயிருக்கலாம், கொடுக்காம போயிட்டேன். சரி, கொடுக்காம போனவன் சொந்த ஊருக்குள்ள இல்லாம வேற எங்கிட்ட அது போய் தொலையாம உள்ளூருக்குள்ள பிச்சை எடுத்து திங்கிறேன், அது நமக்கு ரொம்ப கவலையா இருக்கு, வருத்தமா இருக்கு, மானம் கட்டதனமா இருக்கு, மானம் போகுதேன்னு நினைச்சு தம்பியை கொன்னு விடலாம்னு நினைச்சு அப்பத்தை சுட்டு அப்பத்துக்குள்ள விஷத்தை வச்சு பிள்ளைகள்ட்ட கொடுத்து விடுறா. வாங்கி பார்க்கிறார் சுவாமி, தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும்னு கூரை மேல தூக்கி போட்டாராம். கூரை பற்றி எரிந்த மகான் பிறந்த நாடு இந்த நாடு. ஒரு நாள் போய் வயலுக்குள்ள படுத்திருக்கிறாரு, கருது அறுத்த வயலுக்குள்ள, கதிர் அறுத்த வயலுக்குள்ள கோவணத்தோட படுத்திருக்கிறாரு, தலையை வரப்புல வச்சு. தண்ணிக்கு போன ரெண்டு பிள்ளைய சொல்லுது, ஒரு பிள்ளை சொல்றான், பாத்தியா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன், எல்லாத்தையும் விட்டுட்டு சாமியாரா வந்துட்டாரு, உண்மையிலே இவர் தான் உண்மையான சாமியாருன்னாராம். அதுக்கு இன்னொருத்தி சொன்னா, அடிப்போடி பைத்தியக்காரி, என்னத்த சாமியாரா போனாரு, எல்லாத்தையும் விட்டுட்டாரு, ஆனாலும் தலைக்கு தலை சுகம் கேக்குது.